என் அன்பு குழந்தையே, மறைமுகமாக இருந்து கொண்டு உனக்கு கஷ்டங்களை கொடுக்கின்ற ஒரு எதிரியை அடையாளம் காண்பித்து கொடுப்பதற்காக இன்று உன் தாயானவள் நான் வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, பொதுவாக உன்னுடைய வாழ்க்கை உன்னை சுற்றி நடக்கின்ற பல விஷயங்கள் எல்லாமுமே உன்னை பல வகையில் வேதனைப்படுத்தி கொண்டிருக்கின்றது. நமக்கு கஷ்டங்களை கொடுப்பது யாரென்றும் கண்டுபிடிக்க முடியவில்லை. அப்படியே தெரிந்தாலும் அவர்களிடத்தில் எதற்காக இப்படி செய்தீர்கள் என்று கேட்கவும் முடியவில்லை. அந்த அளவிற்கு இந்த வாழ்க்கை உன்னை மிகுந்த வேதனைக்கு ஆட்படுத்தி இருக்கின்றது. இந்த நேரத்தில் என் பிள்ளை, இந்த வாழ்க்கையை பற்றி இனிமேல் நாம் என்ன தெரிந்து கொள்ளப் போகின்றோம், என்ன விஷயங்களை கற்றுக்கொள்ளப் போகிறோம் என்று சொல்லி வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். உனக்கென்ற சில விஷயங்கள் எப்பொழுதுமே உன்னை சுற்றி நடந்தாலும் ஏதோ ஒன்று இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே உனக்கு குறைபாட்டோடு தான் இருந்து கொண்டிருக்கின்றது. எல்லாவற்றையும் சரியான புரிதலின்மையால் என் பிள்ளை நீ சரியாக எதிர்கொள்ள முடியாமல் வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். யாரிடத்திலும் இதை பற்றி சொல்லிவிடவும் முடியவில்லை. சொன்னால் அவர்கள் பார்க்கின்ற பார்வை சற்று வித்தியாசமாக இருக்கின்றது. நமக்கு ஒரு கஷ்டம் என்று ஒருவரிடத்தில் போய் நின்றால் அவர்கள் நம்மை ஏதோ சந்தேக பார்வையோடு பார்க்கின்றார்கள். இப்படித்தான் ஒவ்வொருவரும் இந்த வாழ்க்கையில் நமக்கென்ற ஒரு பிரச்சனை வந்தால் மட்டும் ஒதுங்கிவிட நினைக்கின்றார்கள். இந்த நேரத்தில் என் பிள்ளை, இந்த வாழ்க்கையை பற்றி நீ தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் பல வந்துவிட்டது. இதையெல்லாம் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயமும் உனக்கு இப்பொழுது வந்துவிட்டது. என்னென்ன கஷ்டங்களை எல்லாமோ தாண்டி இந்த வாழ்க்கையின் மீது நீ கொண்ட நம்பிக்கையினால் எப்படியும் இனிமேல் வாழத்தான் வேண்டும் என்கின்ற ஒரு நிலைக்கு வந்துவிட்ட பிறகு இந்த சூழ்நிலைகளை எல்லாம் எதிர்கொள்ள தெரியாமல் நீ நின்ற இந்த காலங்கள் எல்லாம் மாறி எப்படியும் இந்த வாழ்க்கையில் நாம் எல்லாவற்றையும் சாதிக்கத்தான் வேண்டும் என்கின்ற மனநிலைக்கு நீ வந்து விட்டாயல்லவா? இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு தந்திருக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் என்னவென்று நாம் யோசிக்க வேண்டியதாகிவிட்டது. எங்கிருந்து நமக்கு இது போன்ற பிரச்சனைகள் எல்லாம் வருகின்றது? யாரால் நமக்கு இந்த பிரச்சனைகள் எல்லாம் உருவாகின்றது? நமக்கு இதை செய்வதனால் இவர்களுக்கு என்ன லாபம் என்பது போன்ற ஒவ்வொரு விஷயங்களும் என் பிள்ளையின் மனதிற்குள் வரத் தொடங்கிவிட்டது.
இந்த நிலையிலிருந்து நாம் மீண்டு வர என்ன செய்ய வேண்டும்? இவர்கள் யார் என்று தெரிந்தால்தானே முதலில் நாம் இந்த பிரச்சனையிலிருந்து நம்மை காத்து கொள்ள முடியும் என்பது போன்ற எண்ணத்தோடு இருக்கின்ற என் பிள்ளைக்கு இந்த அம்மா தரப்போகின்ற செய்தி மிக பெரிய வரப்பிரசாதமாக நிச்சயமாக இருக்கும். உன்னுடைய வாழ்க்கை உனக்கு பிரச்சனைகளை கொடுத்த இந்த மனிதர்களை இப்பொழுது அடையாளம் காட்ட நேரம் வந்துவிட்டது. நீ செய்த ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு நன்மைகளை கொடுக்க வந்துவிட்டது. எத்தனையோ துன்பங்கள் வேதனைகள் என்று எல்லாவற்றையும் கடந்து நீ வாழ நினைத்த பொழுது இவர் செய்த துரோகம்தான் உன்னை இந்த நிலைக்கு ஆள்படுத்தியது. எதிரி என்பவர் உன்னோடு இருந்து கொண்டு இதை செய்யவில்லை. தூரத்தில் இருந்தாலும் உனக்கு எதிராக அவர்கள் செய்யக்கூடிய வேலைகளை மட்டும் சரியாக செய்து கொண்டிருந்தார்கள். உனக்கு அவர்கள் துன்பங்களை கொடுக்க நினைத்து மற்றவர்களிடம் உன்னுடைய பெயரை கெடுத்துவிட்டு ஒன்றும் தெரியாதது போல அவர்கள் நின்று கொண்டிருக்கின்றார்கள். இதுதான் உண்மை. என் பிள்ளையே, உனக்கு துன்பங்களையும் சோதனைகளையும் கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் இவர்களுக்குள் வந்த பிறகு எப்படி இந்த வாழ்க்கையை நாம் வழிநடத்துவது என்று தெரியாமல் என் பிள்ளை நீ விழிபிதுங்கி நின்றாய். அன்று நீ பட்ட கஷ்டங்கள் உன்னால் மறக்க முடியாது. இவர்கள் உனக்கு செய்த துரோகங்கள் எல்லாம் உன்னால் நிச்சயமாக மறக்க முடியாது. இந்த அளவிற்கு நம் வாழ்க்கையை ஆக்கிவிட்டார்களே என்று யோசிக்கின்ற நீ இவர்கள் யார் என்று தெரிந்து கொண்டாலும் இதே மனநிலையோடு இருக்க வேண்டும். ஐயோ, இவர்கள் இப்படியெல்லாம் செய்திருக்க மாட்டார்கள் என்றெல்லாம் நீ சொல்ல முடியாது. ஏனென்றால் எங்கே யார் என்ன செய்வார்கள் என்று அவ்வளவு எளிதில் உன்னால் தீர்மானித்து விட முடியாது. நீ நல்லவர் என்று நினைக்கின்றவர் கெட்டவராகவும், நீ கெட்டவர் என்று நினைக்கின்றவர் நல்லவராகவும் இருக்க வாய்ப்புகள் அதிகம். அதனால் இதையெல்லாம் புரிந்து அம்மா சொல்கின்றவர் யார் என்று தெரிந்து கொள். நீ எங்கு சென்றாலுமே உற்றம் சுற்றத்தார் உறவினர்கள் என்று இவர்கள் எல்லாம் பெரிதாக உன்னை கண்டு கொள்வதில்லை. உனக்கே ஒரு உறுத்தல் மனதிற்குள் இருக்கின்றது. எதனால் இவர்கள் நம்மை ஒதுக்குகிறார்கள், எதனால் இவர்கள் நம்மை கண்டும் காணாமல் செல்கிறார்கள் என்று. அப்படியானால் அவர்களின் மனதில் உன்னை பற்றிய ஏதோ ஒரு தீய எண்ணங்கள் விதைக்கப்பட்டிருக்கிறது என்று அர்த்தம்.
இந்த தீய எண்ணங்கள் உனக்குள் விதைக்கப்பட்டிருப்பதை அவர்கள் எப்படி எல்லாமோ மாற்றிவிட முயற்சிகளை செய்தார்கள். அதாவது ஒரு சில விஷயங்கள் உன் மனதில் தீய எண்ணங்களாக பதியப்பட்டது. அதனால் நீ பேசுகின்ற வார்த்தைகளை தவறாக பிரயோகித்தாய். அவர்களை நம்பி நீ சொன்ன வார்த்தைகளையே இப்பொழுது அவர்கள் உனக்கு எதிராக திருப்பி நீ கெட்ட எண்ணம் கொண்டவர் என்று சொல்லி மற்றவர்களின் மனதில் கெட்ட எண்ணங்களை இவர்கள் பதிய வைத்து விட்டார்கள். இதுதான் உண்மை. அதனால்தான் அம்மா எப்பொழுதும் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருப்பது, எந்த விஷயத்தை பேசினாலும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்துவிட்டு நீ பேச வேண்டும் என்று. ஒவ்வொரு முறையும் இந்த விஷயங்களை பற்றி நீ யோசிக்கும் பொழுது சற்று ஆழமான சிந்தனைகளோடு யோசிக்க வேண்டும் என்று. நாம் செய்கின்ற இந்த விஷயங்களினால் யாரும் நம்மை தவறாக பேசிவிடக்கூடாது. யார் எந்த வார்த்தைகளை பேசுவார்கள், அவர்களை மற்றவர்கள் முன்னிலையில் அவமானப்பட எப்பொழுது நேரம் கிடைக்கும் என்று இவர்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் என் பிள்ளை நீ கவனமாக இருப்பது நல்லதல்லவா? இந்த எதிரி உனக்கு மிகவும் நெருக்கமான ஒருவர். நீ எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் உடனடியாக அலைபேசியில் இவர்களை அழைத்து உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை விஷயங்களை பற்றியும் பகிர்ந்து கொள்கின்றாய். எப்படி இருந்தாலும் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்கள் எல்லாம் தனக்கு தெரியும் என்கின்ற எண்ணம் அவர்களுக்குள் இருக்கின்றது. அதனால் மற்றவர்கள் ஒரு விஷயத்தை பற்றி பேசும் பொழுதே இவர்கள் உன்னை பற்றி தவறான விஷயங்களை பேசிவிடுகின்றார்கள். தவறான எண்ணங்களை இவர்கள் மனதிற்குள் வளர்த்து கொண்டு உன்னை எப்படியாவது மற்றவர்கள் முன்னிலையில் அவமானப்படுத்த வேண்டும் என்று துடிக்கின்றார்கள். இவர்கள் செய்வது ஒவ்வொன்றுமே உன்னுடைய வாழ்க்கைக்கு சரியானது அல்ல. இதில் நீ கவனிக்கப்பட வேண்டியது என்ன தெரியுமா? உன்னுடைய ஆறுதலுக்காக யாரிடத்திலாவது உன்னுடைய வாழ்க்கையை பற்றி சொல்ல வேண்டும் என்று நினைத்தது தவறில்லை. ஆனால் இவர்களிடத்தில் நீ சொன்னதுதான் தவறு. மனிதனின் மனம் எப்பொழுதும் மாறிக்கொண்டே இருக்கும். யாருடைய வாழ்க்கையிலும் நடந்த விஷயங்களை பற்றி சொன்னால் இன்னொருவரிடத்தில் சொன்னால் மட்டும்தான் அவர்களுக்கு உறக்கம் வரும். அப்படி இருக்கும் பொழுது இவர்கள் செய்ய நினைத்த விஷயங்கள், உன் வாழ்க்கையில் அவர்கள் செய்த விஷயங்கள், இதையெல்லாம் நீ கவனித்திருக்க வேண்டும். இப்பேற்பட்ட எண்ணங்களை கொண்டவர்களை உடன் வைத்து கொண்டு நீ எல்லாவற்றையும் சொல்லிவிட்டு ஒன்றும் தெரியாதது போல இருந்து கொண்டிருந்தால் உன்னை அவர்கள் அவமானப்படுத்திவிட்டு ஒன்றும் தெரியாதது போல அவர்களும் சென்று கொண்டிருப்பார்கள். இதையெல்லாம் நீ இனிமேலாவது புரிந்து கொண்டு உனக்கு துரோகம் நினைக்கின்ற உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற இவரை நிச்சயமாக என் பிள்ளை இனிமேல் நீ ஒதுக்குவதுதான் நல்லது. இவரிடத்தில் ஓரளவிற்கு மேல் பேச வேண்டாம். ஓரளவிற்கு மேல் எந்த ஒரு விஷயங்களையும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். இவரை பற்றி நீ தெரிந்து கொண்ட சில விஷயங்களை நான் உனக்கு ஏற்கனவே சொல்லிவிட்டேன். இவர்கள் உன்னிடத்தில் நல்லபடியாக பேசுகிறார்கள். உனக்கு எப்பொழுது இருந்தாலும் நான் தான் ஆதரவுக்கு என்று சொல்கின்றார்கள். ஆனால் இவர்கள் சொல்கின்ற வார்த்தைகள் எதிலுமே உண்மை இல்லை. இனியாவது இதை புரிந்து கொண்டு உணர்ந்து கொண்டு இந்த வாழ்க்கையை நீ காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். நடக்கின்ற விஷயங்களிலிருந்து உன்னை நீ நிச்சயமாக காத்து கொள்ள வேண்டும். உனக்கு ஆறுதல் வேண்டும் என்றால் என்னிடம் வா. உனக்கான விஷயங்களை என்னிடம் தேடு. என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.